தேவர்கள் அனைவரும் லட்சலிங்க அர்ச்சனைகள் செய்தார்கள். பூஜையின் முடிவில் பல பல பூதங்கள் தோன்றி தேவர்களை வணங்கி நின்றன. திருமால் நினைத்தார், இந்த பூதங்களை வைத்து திரிபுராதியர்களை அழிப்பது முறையாகாது. திரிபுராதியர்கள் சிவபூஜையும் ஒழுக்க நெறியையும் மறக்க மாய சக்தியால் தான் எதுவும் செய்ய முடியும். அதற்குரிய உபாயம் தேட வேண்டும் என்று நினைத்த திருமால் தேவர்களை அனுப்பிவிட்டு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அதற்கு பிறகு திருமால் தன்னிடமிருந்து ஒரு மாய புருஷனை உருவாக்கினார். அவன் பயங்கர தோற்றத்தில் திருமாலை வணங்கி கட்டளைக்காக காத்திருந்தான். என்னிடமிருந்து தோன்றிய நீ என்னுடைய கட்டளைப்படித்தான் நடக்க வேண்டும் என்று கூறினார். நீ பல ஆற்றல்களையும் மாயங்களையும் என்னிடமிருந்து பெறுவாய். தோன்றுதல், மறைத்தல், வசியம், சிநேகம், விரோதம் ஆகியவை உனக்கு கைகூடும். திரிபுரம் சென்ற அசுரர்களை உன் மாய வித்தையில் மயக்கி அவர்களுக்கு நான் கூறிய சாஸ்திரங்களை கற்பித்து ஆச்சாரங்களையும் நெறிகளையும் அவர்களிடமிருந்து அகற்றி திரிபுரம் நாசமாகும்படி செய்ய வேண்டும் என்று கூறினார்.